தங்கியிருக்கிறாங்க. அந்த பசங்களை விடவே இல்லை, பிடிச்சி பிடிச்சி உட்கார வச்சு எப்படியாவது நீங்கள் பாடிதான் ஆகணும் அப்படின்ட்டு. ஆண்டவர் எவ்வளோ நல்ல தேவன், நல்ல ஞானத்தை பலத்தை சத்துவத்தை கொடுத்த பரிசுத்த ஆவியானவருக்கு இந்த கர்நாடக இசை பள்ளியை ஆண்டவர் ஆரம்பிக்கும்படியாக கொடுத்த தயவுக்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். மீண்டும் கூட கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென், ஆமென். Praise the Lord. எங்கள் மூப்பர் ஐயா முன்னாடி வரும்படியாக கேட்கிறேன். ஒரு டெஸ்ட் வச்சோம் நம்ம பிள்ளைகளுக்கு அந்த கர்நாடக இசையில் இந்த பேப்பர் கொடுக்க முடியும். ஐயப்பா நீங்கள் தான்ப்பா வரணும், ஜான்சன் பிரதர் இல்லைப்பா, நீங்கள் வாங்கப்பா. எப்பயுமே ஜான்சன் தான் கொடுக்கணும், வாங்கப்பா நீங்கள் வாங்க. மூப்பர் ஐயாவுடைய கரங்களில் பிள்ளைகள் வந்து இந்த பே பேஜ் வாங்கி கொண்டு நடுவில் வழி விட்டு உட்காரணும், கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. நடுவில் நடுவில் எப்பயுமே வழி இருக்கணும். முதல்ல பிள்ளைகளுக்கு கொடுத்துடலாம், பெரியவங்களும் பேரண்ட்ஸும் இதில் வந்து உண்மையாகவே அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மார்க் வந்து நம்முடைய மிராக்கிளின் ஏஞ்சல் தேர்ட்டி ஃபைவ்க்கு தேர்ட்டி த்ரீ அண்ட் ஆஃப் எடுத்திருக்காங்க. நல்லா உற்சாகமாய் கரங்களை தட்டி, நல்லா உற்சாகமாய் கரங்களை தட்டுவோம். செகண்ட் மார்க் கெட்சியால் ரூபவதி தேர்ட்டி ஒன் அண்ட் ஆஃப். நல்லா கரங்களை தட்டுவோம். Third Peter Paul thirty one, ஒரு ஹாஃப் மார்க்ல தான் கெட்சியால் அவரும் வருவார். Joy Princy thirty and half, very good, நல்லா கிளாப் பண்ணுங்க. பிரிசில்லா டுவெண்ட்டி நைன், ஒரு மார்க் கம்மி, கரங்களை நல்லா தட்டுவோம். Glory twenty three and half, thirty five எடுத்திருக்காங்க. ஹல்லேலூயா. பெரியவங்கள்ல ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்காங்க. கெட்சியா பிரகாஷ், நல்லா கரங்களை உற்சாகம் தட்டுவோம். பிரைஸ் எல்லாம் ஒரே ஒரு ஹாஃப் மார்க் மட்டும் கம்மி, நல்லா உற்சாகப்படுத்துவோம். நம்முடைய எம்ஜிஆர் ஸ்கூல் டீச்சர் அம்மா எஸ், கரங்களை தட்டுவோம். தேர்ட்டி ஃபோர் அண்ட் ஹாஃப், நல்லா கட் தட்டுங்க, நல்லா கரங்களை தட்டுங்க. மோசஸ் பிரகாஷ் ஐயா செகண்ட் ரேங்க் வந்திருக்கிறாரு, தேர்ட்டி டூ, கரங்களை தட்டுவோம். ஜான்சன் பிரதர் தேர்ட் ரேங்க் எடுத்திருக்கார். ஜான்சன் பிரதரும் பிலோமினா சிஸ்டரும் காப்பி அடிச்சாங்களா என்னன்னு தெரியல, பார்த்தாயிடுச்சா? பிலோமினா சிஸ்டர் அவர்கிட்ட கொடுத்துட்டுமா? சரி இந்தாங்கப்பா, அதையும் கொடுத்துருங்க. கணவன் மனைவி ஒரே மார்க், நல்லா கரங்களை தட்டுவோம்.